அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் ஒரு விசிட் நம்ம மாடி தோட்டத்தை. ரெயின் லில்லி பூத்திருந்தாங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு, ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே செம்பருத்தி பூக்கள், டிசம்பர் பூக்கள், ஏப்ரல் மாதம் முடிய போது இருந்தாலும் நம்ம வந்து டிசம்பர் பூக்கள் பூத்துட்டே இருக்காங்க. சைனீஸ் வைலட், பழைய செடியில் முல்லை, இருவாச்சி பூக்கள் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. மேலே போனோடனே மல்லிப்பூ வாசனையோடு தான் வந்து நம்ம தோட்டத்தையே நான் பார்க்க ஆரம்பித்தேன். நான் அவ்வளோ ஒரு வாசனைங்க. நிறைய மொட்டுக்களோட செடிகள். கொத்தவரங்காய் செடி பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக நல்லா வளர்ந்துட்டு வராங்க. பிஞ்சுகள் இருக்காங்க. கத்திரி செடி, சுண்டை செடி, சன்ஃப்ளவர் நெருக்க நெருக்க வச்சுருக்கேங்க. வெயிலுடைய தாக்கத்துக்காக நெருக்க நெருக்க வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா ஃபோக்கஸ் பண்ணி காட்டணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். இதுவே எவ்வளோ நேரம் வீடியோஸ் பாருங்கள். அப்படியே வந்து மஸ்மிலான் ரெடி ஆகிட்டாங்க. சீட்ஸ் போட்ட தொட்டியில் சீட்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. ரோஜா ஒன்று அழகான கலர் இன்றைக்கி பூத்துருந்தாங்க. குட்டி செடி தான், குட்டி பாட் தான். செம்பருத்தி மொட்டுக்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு. அழகான பூக்கள்ங்க. அப்படியே மல்லி, நாட்டு மல்லி பூத்திருந்தாங்க. டிசம்பர் பூக்கள் அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு ஏழு பூக்கள் கொடுத்துருந்தாங்க. கத்திரி செடியெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்காங்க, என்னன்னு தெரியல. எனக்கு இந்த மாதம் பெருசாக கத்திரி செடி அறுவடை கொடுக்கலங்க. ராஜமல்லி பாருங்கள் ரெடி ஆயிட்டாங்க. தக்காளி செடியெல்லாம் கூட நான் பிடுங்கி போட்டுட்டாங்க. நிறைய செடியை பிடுங்கி போட்டுட்டேன். நம்ம மண்ணெல்லாம் வந்து நல்லா காய வச்சு கொஞ்சம் வெயிலின் தாக்கம் குறைஞ்ச உடனே நம்ம விதை போட்டதெல்லாம் நாற்றெல்லாம் பிடுங்கி நடலான்னு சொல்லி காகரட்டன் பூத்து முடிச்சிட்டாங்க. நல்லா செடி வளர்ச்சியோடு இருக்காங்க. கார்லிக் பூக்கள் இன்னும் பூக்களில். செம்பருத்தி பூக்கள் பாருங்கள், செம்ம அழகாக இருந்தாங்க. இவங்க நிறைய வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஹைலைட்டே இவங்க தான். ஒரே செடியில் எக்கச்சக்கமான பூக்களோடு இருந்தாங்க. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது காலையில். இடையில இவங்க வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய பூக்கள் இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க.
பார்க்க பார்க்க ஆசையாகவும் இருந்தது. பூக்கள் செடியில் ஒரு செடியிலேயே இவ்வளோ பூக்களான்ற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. களை செடிகள் பில்லெல்லாம் பிடுங்கிட்டோம். நம்ம தோட்டம் தொட்டிகள் பாருங்கள் நீட்டாக இருக்குது, ஒரு சில தொட்டிகளை தவிர. நிறைய அறுவடை கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அறுவடை பூக்கள்னு சொல்லி நிறைய பூக்கள் பூத்திருந்தாங்க. இன்றைக்கி பூக்கள் வேட்டை மட்டும் இல்லைங்க, கீரை வேட்டையும் ஆறு வகையான கீரை கொடுத்துருந்தாங்க. குப்பைக்கீரை, பருப்பு கீரை, மூக்கிரட்டை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முடக்கத்தான் கீரை, மணத்தக்காளி கீரை, ஆறு வகையான கீரையும் இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சுங்க. கலவைக்கீரை மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கலான்னு சொல்லி, ஆனால் இன்றைக்கி சமைக்கல, ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க நாளைக்கு சமைக்கிறதுக்கு. நிறைய கிடச்சிருந்தாங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பூக்களும் நிறையா கிடச்சிருந்தாங்க, கீரையும் நிறையா கிடச்சிருந்தாங்க. காய்கறிகள் மட்டும் நிறையா கிடைக்கலங்க. அது ஒரு கவலையாக தான் இருக்குது, காய்கறி கிடைக்காதது. இருந்தாலும் என்னாலையும் ஃபுல்லாக போயிட்டு நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி நடவு பண்ணி முடியலை இப்போதைக்கு. பண்ணும்பொழுது பார்த்துக்கலாங்க. ஆனால் நமக்கு கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம், போதும் என்ற மனமே பொன்னானதுன்ற மாதிரி இப்போதைக்கு நம்ம கிடைக்கிறதே நமக்கு போதுமானதுங்க. தக்காளி நாற்றெல்லாம் சில செடிகள்லாம் வந்துட்டுருக்காங்க பிஞ்சு, இருந்தாலும் இப்போ அது பிஞ்சுகள் கொடுக்கலங்க. பச்சை மிளகாய் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க, கொத்தவரங்காய் கொடுக்குறாங்க. கத்திரிக்காய் கிடையாது, வெண்டைக்காவும் காய் கொடுக்கல, அவரையும்
எஸ்.
தப்பு பண்ணலங்கிறது போலீஸ் புடிச்சதுக்கு அப்புறம் தான்டா தெரியும்.
கொடுக்கலங்க. எவ்வளோ பூக்கள் பாருங்க.
இப்போ ஒருத்தனை ஊத சொல்றாங்கன்னா அவன் குடிச்சிருக்கானா இல்லையான்னு ஊதுனதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
கசானா வழங்கும் அக்ஷய திருதியை சிறப்பு சலுகை. தங்க நகைகளின் செய்கூலியில் இருபது பர்சன்ட் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அதன் செய்கூலியில் இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி.
பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன்ற மாதிரி நம்ம பூக்களை பார்க்கும்பொழுது பக்கத்தில் வந்து பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள்.
இன்றே கசானாவிற்கு வாருங்கள். அதானே, இது யூசுவலா நடக்கிறது தானே, இதுக்கே உங்களுக்கு கோவம் வரணும்?
கோவம் ஏத்துற மாதிரி பண்ணா கோவம் வரதானே செய்யும். என்ன மூணு பேர் என்ன கிளாஸ் எடுக்கிறீங்களா? பேசி வச்சுட்டு வந்தீங்களா?
டேய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பாக்குறாங்க.
அனைவருக்கும்.